ஊரா மண்டாடி குட்டியை பார்த்து இந்த அடி அடிக்கிறான்னு நாளைக்கு யூடியூப்ல பார்த்துட்டு டான்ஸ் கிடப்ப மாட்டாங்களேயா?
ஏன்
டான்ஸ் கிடைக்காம தெருவில் தெரிஞ்சு நாங்களும் அலைவோம்.
ஏன் அதெல்லாம் வாசிப்பு தானே.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
என்ன அவங்க எல்லாம் பாட்டு பாடினாங்க, நாங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம்ல.
பாடுவீங்களா?
ஆமா
அப்ப வாங்க. ஆமா பாடுவீங்க, நல்லா பாடுவீங்களா?
நல்லா பாடுவோம்.
அப்ப இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவரை உங்க மனசாட்சியை தொட்டு கைதட்டுங்க பாப்போம். அடடடடா, இது போதும். அப்ப எங்க வேணாலும் ஜெயிச்சிருவேன்.
நான் ஏதாவது பாடவா?
ஏமா பாடு.
பாடவா? எருக்கஞ்செடியோர இறுக்கி புடிச்ச மாமா.
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் 15 ரூபா சார். கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் தான் இருக்கு. 3 சாரி ப்ரோ, 3 பீஸ் தான் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 10-15 சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்லை கண்டெய்னர் லாரியோ பிடிச்சி இன்னும் ஒரு 2-3 அள்ளி போட்டு வருவோம்.
வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடு.
உன் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உன் நெஞ்சுக்குள்ள இட்டிலி துணி எனக்கு தெரியும். இல்ல மது, பூரா அந்த ட்ரெஸ் மாத்தும் போது இந்த அக்னி சட்டி மாதிரி ஏந்தி போனீங்களே, என்ன வேண்டுதலா?
ஆ அது என்ன வேண்டுதல்? ம் வேற பாட்டு பாடவா?
நல்ல பாட்டை பாரு, எம்பிட்டு வேற பாட்டு பாடு.
மனசு மயங்கும்.
மசத்தை புடுங்கு போத்தா. 2 மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சந்திச்சிருக்க. அப்படியே உடனே மனசு மயங்க மயத்த புடுங்குன்ற போமா.
சரி, அந்த அந்த அக்கா கிட்ட கொடுக்கவா?
ஆ குடு, யார் வேணாலும் பாடுங்க, எல்லாரும் பாடுங்க தான்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் வாயுது, common விடும் பானம், தூக்கம் வரல மாமா.
ஓய்யா, ஓ my God, தூக்கிக்கிட்டு போமா.
ஏய், என்னது தூக்கிக்கிட்டு போகவா?
தூக்க வரலைன்னா பாய்தலான ஏத்திட்டு போய் வேற இடத்துல படுக்கணும்.
அப்படி தெளிவா சொல்லு.
ஏன்னா அந்த இடத்துல முனி ஓட்டமா இருக்கும்.
மினி ஓட்டமா?
ஆமா,
நான் ஓடுனா பத்தாது, மினி வேற ஓடுது அதுல.
நல்ல பாட்டா பாடுமா.
நல்ல பட்டப்படவா.
ஆ
ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு. புருஷன் வேண்டாம், 1 லிட்டர் பெயிண்ட் அரை லிட்டர் வார்னிஷ் வந்து அடிக்க சொல்ல நல்லா வலு வலுன்னு மாறிடும்.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாய்
இது பாவாடை இல்லை என்றால் பார்க்க ஓம் சக்தி.
உட்கார கேட்டாங்க.